படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான்.
நம்ம ஊரில்
நம்ம ஊரில் படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேறு எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊர்லேயே.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
நம்ம பேர், ஊர்?
வடக்கு ஆரைக்குளம், வடக்கு தெருவு, ஓட்டப்பிடாரம் தாலுகா.
நம்ம பேருண்ணே?
சுடலை மணிராஜ்.
இப்போ என்னதெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு வரீங்க? எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு வரீங்க?
அப்பா வந்து ஒரு 20 வருஷமாக மல்லிகைப்பூ தான் போட்டிருக்காங்க. இப்போ அப்பாவுக்கு முடியலன்னு இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். 20 வருஷமாக மல்லிகைப்பூ தான் போட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
மல்லிகைப்பூ போடுறதுனால லாபம் எதுவும் கிடைக்காண்ணே?
லாபம் நல்லா பராமரித்தா நல்லா லாபம் கிடைக்குங்க.
நல்லா பராமரிப்பு பண்ணால் லாபம் கிடைக்கும் அப்படி சொல்கிறீங்க. அப்புறம் வேறு என்ன விவசாயமெல்லாம் பண்ணுறீங்கண்ணே? மல்லிகைப்பூ மட்டும்தான் போட்டிருக்கீங்களா?
மல்லிகைப்பூ, செண்டு இது ரெண்டு தவிர மீதி எதுவும் பண்ண முடியல, பண்ணலை.
செண்டுனா அப்படின்னா என்னதுண்ணே?
செண்டு பூ இந்த மாலை கட்டுறோம்லண்ணே,
கேந்தி பூவை தான் செண்டு பூ அப்படிங்கிறீங்க. கேந்தியில் எதுவும் லாபம் இருக்குமாண்ணே?
கேந்தியில் நல்ல 30 ரூபாய்க்கு போனாலும் நல்ல லாபம் தானே.
சரி, இப்போ மல்லிகைப்பூவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வருது? என்னதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க?
அண்ணா மல்லிகைப்பூவில் வந்து இந்த ரவைப்புழு இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியல. ரவைப்புழு அது அதிக வந்து தளிர் எடுக்க மாட்டேங்குது. ஆமாம்.
இது மாதிரி கண்ணெல்லாம் எந்த இடத்துல இருந்து வாங்கி பண்ணிட்டு வரீங்க?
கன்று ராமேஸ்வரம் தான்ண்ணே. தங்கச்சி மடத்துலேருந்து தான் கன்று வாங்கிட்டு வரோம். ஆமாம், கன்று ஒரு மூட்டுக்கு 8 கன்று 9 கன்று வைக்கும். ஆமாம், நல்லபடியாக தான் இருக்குது.
சரி, அந்த புழுவை கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னு சொல்கிறீங்க. அதை கண்ட்ரோல் பண்ணதுக்கு மாதிரி மருந்துகள் எதுவும் வரலையாண்ணே?
மருந்து கொடுக்குறாங்க, நம்ம அடித்து பார்க்கோம், தெளிவுக்கு வருது. சில சமயத்தில் தெளிவுக்கு வர மாட்டேங்குது. ஒரு மாதம் கை கொடுக்கும், ஒரு மாதம் இதாகிடுது.
பூ வந்து 365 நாள் எடுத்துகிட்டு இருக்கீங்களா?
நம்ம மழை டயத்தில் எடுக்கலைண்ணே.
என்ன காரணம், என்ன ரீசன்னால எடுக்கலை?
மழை டயத்தில் வந்து எல்லாருமே செடியை கட்டி விடுறதுனால நம்மளும் ஆட்டோமேட்டிக்காக கட்டி விட்ருவோம். மழை பூ மருந்து அடிக்க முடிய மாட்டேங்குன்ட்டு அப்படியே கட்டி விட்ருவோம். இங்கிட்டு மழை
இல்லை, இப்போ சங்கரன்கோவில் சைடெலாம் பார்த்தீங்கன்னா 365 நாளும் பூ எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே எடுக்கிறதுக்கும் இங்கே நடக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மருந்து ரொம்ப ஆன்லைன்லலாம் வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட நல்லபடியாக வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மழை டயத்தில் இந்த ஏரியாவில் யாரும் எடுத்தது கிடையாதுண்ணே.
எடுக்க முடியாதுன்னு நீங்களாக யோசிக்கிறீங்களா?
நான் முடியலைன்ட்டு தான் நாங்கள் அப்படியே விட்டுருதோம். ஆமாம்.
நீங்கள் நினச்சா சாதிக்கலாம்னு எனக்கு தோணுது.
நீங்கள் வந்துட்டீங்கல்ல, நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் அந்த மருந்தை இது பண்ணுங்கள், நாங்கள் அதை பண்ணி பண்ணி விட்டுருவோம்.
இப்போ சங்கரன்கோவிலில் வந்து 365 நாளுமே பூ எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ சங்கரன்கோவிலில் 7500 ரூபாய்க்கு பூ ரேட்டு போச்சு. இப்போ போச்சா?
ம் இப்போ போச்சு. ஆமாம்.
அந்த டயத்துல அங்கே பூ வந்துச்சு. அப்போது நம்மளுக்கு பூ வந்துச்சானே?
அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 2 கிலோ வந்துச்சுண்ணே. ஆமாம்.
இங்கே 2 கிலோ என்ன விலைக்கு போச்சு?
2300 ரூபாய்க்கு போச்சு ஒரு கிலோ.
இங்கே 2300 ரூபாய்க்கு போயிருக்கு, அங்கே 7500 ரூபாய்க்கு போச்சு ஒரு கிலோ.
இங்கே 2300 ரூபாய்க்கு போச்சு.
அந்த விலை போகிற டயத்தில் நீங்கள் அங்கே ஏதாவது மாற்றி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கானே?
இங்கேருந்து வாய்ப்பு இல்லைண்ணே. நமக்கு தூத்துக்குடி தான்.
பூ அளந்து போடுறது எந்த திராசில் அளந்து போடுறாங்க?
அவங்க இந்த இந்த திராசு தான்ண்ணே, இந்த இயற்பியல் திராசு மாதிரி இந்த இது பாயிண்ட் அடிக்கல, கம்ப்யூட்டர்.
கம்ப்யூட்டர் திராசு தான் இங்கே பயன்படுத்துகிறாங்களா?
ஆ, கம்ப்யூட்டர்.
ஆனால் சங்கரன்கோவில் சைடு வந்து கை திராசில் தான் போடுறாங்க.
இங்கே கம்ப்யூட்டர் திராசு தான்.
அதனால் அதில் மாற்றம் இருக்குது.
ம்.
அவங்கள ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? எதுவும்
அவங்கள எதுவும் சொல்ல விரும்பலை.
பூ மட்டும் நம்மளுக்கு நல்லா வந்தும்னு வந்தேன்.
அதை வந்தால் போதும், அது ஒன்று தான். ஆமாம். இப்போ அண்ணன் வந்திருக்காங்க, அண்ணன் சொல்லியிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணுவோம்.
சரி, ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல முறையாக ரிசல்ட்டு கிடைக்கும்.
ஓகே.
அது மாதிரி எல்லாம் என்ன பிரச்சனை, நீங்கள் 365 நாளும் பூ எடுக்கிறதுக்கு உண்டான வழிகளை பாருங்கள்.
இந்த அண்ணன் நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்காங்க. அண்ணனை பார்த்து எடுத்து இன்னும் அப்படியே ஃபோனில் ஃபாலோ பண்ணி மருந்தை கண்டினியூ பண்ணிட வேண்டியதான்.
சரிண்ணே சரிண்ணே. அவங்க என்ன மருந்து சொன்னாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதான் ஏதோ ஒரு டவுட்னாலும் ஃபோன் அடிக்க சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம பண்ணிடுவோம். பண்ணி அதை என்னென்னு கண்டினியூ பண்ணி விட்ருவோம்.
சரி, ஒரே ஒரு சின்ன சின்ன டவுட்டு.
ம்.
ஒரு 30 சென்ட் இடத்துல எவ்வளோ ரூபா லாபம் எடுக்கலாம் ஒரு மாதத்துக்கு?
ம். அண்ணே, நான் வந்து 620 மூடு வச்சுருக்கேன்.
சரி,
நல்லா பூத்துச்சுன்னா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் எடுத்திருக்கேன் மாதத்துக்கு.
மாதத்துக்கு 1.5 லட்சம் எடுத்திருக்கீங்க.
1.5 லட்சம் எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ வந்து அவ்வளோவா இல்லை, இன்னுமேல் கண்டா எடுக்கலான்னு பார்க்குறேன்.
1.5 லட்சத்துக்கு எடுத்திருக்கீங்க. எத்தனை ரூபாய்க்கு மருந்து அடிச்சிருப்பீங்க? ஆள் கூலி எவ்வளோ? பூ எடுக்கிறதுக்கு எத்தனை பேரை பயன்படுத்தியிருப்பீங்க? எவ்வளோ ரூபா சம்பளம் கொடுத்துருப்பீங்க?
மருந்து 18,000 ரூபாய்க்கிட்ட அடிச்சிருக்கேன். ஆனால் என்ன, நம்ம வீட்டாளுக்க தான் பறிப்போம்.
இப்போ சீசன் டயத்தில் வீட்டாட்கள் பறிப்பீங்களா இல்லை அப்போ ஆட்கள்?
எப்பவுமே இதான் நம்ம வீட்டாள் தான். மிஞ்சினா 2-3 நாள் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கிடுவேன்.
அந்த 1.5 லட்சத்தில் ஒரு 1 லட்ச ரூபா லாபம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க, கரெக்டாக?
கரெக்டாக ஒன்று வரும். ஆமாம், 50 ரூபா செலவாயிரும்.
சரிண்ணே, மிக்க நன்றி.
ரொம்ப தேங்க்யூண்ணே, வெரி குட். சரி சரி.